இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ஆதரணிய ବନ୍ଧୁଗଣ ନମସ୍କାର। ଆମ ବୋଲର ଅଛି, ଆଶା କରୁଛି ଆପଣ ମାନେ ବି ଭଲରେ ଥିବ। ଆଜି ମୁଁ ଚିଙ୍ଗୁଡ଼ି ପୋଇ ଶାଗ ପକେଇ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଆଉ ଆମେ நம்ம எறா வந்து காயெல்லாம் போட்டு பண்ணுவோம். ஒரிசால வந்து பசலைக்கீரை இருக்குல்ல, அது வந்து பொய் சாகம்னு சொல்லுவாங்க. அதுவும் மற்ற எல்லா வெஜிடபிளும் போட்டு இந்த எறா வந்து ஒரு குழம்பு மாதிரி சொல்லுவாங்க, செய்வாங்க. ரொம்ப நல்லா இருக்கும் அது. அதுதான் நான் இப்போ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்றேன். நான் எப்படி பண்றேன்னு பார்த்துட்டு அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணி பண்ணீங்களன்னா ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்டி. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. ପୋଇ ଶାଗ ନା ଏଇଟା ହାଇଦ୍ରାବାଦରେ ମିଳିଲା, ସେଇଟା ପାଇଁ ତା ମୁଁ କିଣିକି ରଖିକି ଆଉ ଶାଗ ମିଳୁନାହିଁ, ସେ ଭିତରେ ଷ୍ଟେମ୍ ନା ସେଇଟା ଭଲ ଲାଗୁଛି। ସେଇଟା ପାଇଁ ସବୁ ଭେଜିଟେବଲ ମିକ୍ସ କରିକି ମୁଁ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। இது வந்து ஒரு மிக்ஸ் வெஜிடபிள் மாதிரி தான் பண்ணுவாங்க. நான் வந்து முருங்கைக்காய், ஒரு கத்திரிக்காய், அது கூட வந்துட்டு சேனக்கிழங்குன்னு சொல்லுவாங்கள்ல, புடி பிடிக்கரண கிழங்கு அது, அப்புறம் கொத்தவரங்காய், அதுக்கப்புறம் கொஞ்சம் பீன்ஸு, ஒரு உருளைக்கிழங்கு எல்லாமே கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் வெஜிடபிள் என்னென்ன வெஜிடபிள் இருக்கோ, அப்புறம் அந்த பசலைக்கீரையோட தண்டு வரும்ல, அதை வந்துட்டு நான் முருங்கைக்காய் மாதிரி சைஸில் கட் பண்ணி போட்டிருக்கேன். அந்த கீரையும் போடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்போட டேஸ்ட்டு. அந்த பசலைக்கீரையோட தண்டு எல்லாமே கட் பண்ணி போட்டுட்டு கடுகு எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். கடுகு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே இந்த காயை கட் பண்ணி வச்சுருக்க எல்லா வெஜிடபிளும் அதில் போட்டுட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணலாம். அந்த பசலைக்கீரையோட ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் இல்லாமல் போகிறது அளவுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்டி. இது ସବୁ வெஜிடபிள்னா ମୁଁ ତେଲରେ ଫ୍ରାଏ କରୁଛି ଟିକେ ଲୁଣ ହଳଦୀ ପକେଇକି। நீங்கள் மிக்ஸ் வெஜிடபிள் பண்ணும்போது கூட நம்ம எல்லா காயும் ஒரு வாட்டி ஹோட்டல்ல எல்லாம் நம்ம வீட்டில் செய்கிறது வந்து நம்ம அவ்வளோ டேஸ்ட்டாக இல்லை, ஹோட்டலில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னால் அவங்க எல்லா வெஜிடபிளும் என்ன பண்ணுவாங்க, ஒரு வாட்டி எண்ணெயில் ஃபுல்லாக ஃப்ரை பண்ணிடுவாங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு அதை அது பண்ணுவாங்க. அதனால தான் அதோட டேஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ண வேணாம், சும்மா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ரை பண்ணுற மாதிரி ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணோம்னாவே அதோட டேஸ்ட்டே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மஞ்சத்தூளும் உப்பும் போட்டிருக்கேன். மற்ற எல்லா காயும் நல்லா வதங்கும் போது அதோட பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக நான் வதக்குறேன். ଆଉ ସାଇଡ଼୍ରେ ନା ବୋଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଟିକେ ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛି। ସାଇଡ୍ ବାଇ ସାଇଡ଼୍ରେ ନା ତିନିଟା ପିଆଜ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖୁଛି, ଗୋଟେ ଟମାଟର କଟ୍ କରିକି ରଖୁଛି ମୁଁ। இது ஃப்ரை ஆகும்போது வெங்காயம் வந்து நான் அந்த சாப்பரில் தான் கட் பண்ணேன். அதில் தான் ரொம்ப பொடியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பரில் வந்து வெங்காயம் மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு தக்காளி, அது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மற்ற மசாலாலாம் நான் யூஸ் பண்ணுற மசாலாலாம் நான் சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். மறுபடியும் அந்த காயை எடுத்துட்டு உடனே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு ଆଉ ଟିକେ ସୋରିଷ ତେଲ ପକେଇ ଦେଇଛି। நான் யூஸ் பண்ணுற பாட்டில் வந்து ஆல்ரெடி நம்ம அமே மற்ற ஆன்லைன் ஷாப்பில் வந்து ஒரு கண்ணாடியில் ஒரு பாட்டில் வரும், மேலே ஒரு மூடி போட்ட மாதிரி ஒன்று. அது ரொம்ப நிறைய பேர் வாங்கியிருக்கோம், நிறைய பேர் வாங்கி ஏமாந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த மூடியோடது வந்து ரொம்ப டைட்டாகவே இருக்காது, நம்ம எண்ணெய் ஊற்றும் போது அப்படியே கயண்டி வர மாதிரி இருக்கு. அதை நான் இப்போ வாங்கிட்டு ரெண்டு பாட்டில் வாங்கியிருந்தேன், ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அது யூஸ் ஆகாமையே லாஸ்ட்டாக அந்த மூடியை ஒரு ஒரு வாட்டியும் நம்ம பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு இப்போ ஊற்றுற மாதிரி இருக்கு. லாஸ்ட்டாக அது நான் மணி பிளான்ட் வைக்கிற ஸ்டாண்டாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் நான் அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். ஆனால் இது வந்து நான் இப்போ யூஸ் பண்ணுறது வந்து டிமார்ட்டில் வாங்கினேன் ரெண்டு பாட்டில். இது பிளாஸ்டிக் தான், ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கு. அதோட எண்ணெய் ஊற்றுற இதுவும் நல்லா இருக்கு. அந்த எண்ணெய் எங்காவது ரொம்ப ரொம்ப நாள் யூஸ் பண்ணலன்னா அதை டைட் பண்ணுறதுக்கு இன்னொரு மூடியும் கேப் மாதிரி கொடுத்துருக்காங்க இந்த பாட்டிலுக்கு. அது அதையும் நான் அப்டேட் பண்ணுறேன். அந்த பாட்டில் எப்படி இருக்குது, எவ்வளோ இதுவாக இருக்குன்ட்டு. அந்த கண்ணாடி பாட்டில் வாங்கினது வந்து இப்போ நான் அது மணி பிளான்ட் வைக்கிற ஸ்டாண்டு மாதிரி தான் யூஸ் பண்ணின்னு இருக்கேன். எண்ணெய் ஊற்றியாச்சு, கொஞ்சம் கடுகு போட்டுட்டு அது கூட ஒரு காஞ்ச மிளகா போட்டுட்டு வெங்காயம் நாலு வெங்காயம் கட் பண்ணியிருக்கல அது எல்லாமே போட்டுட்டு நல்லா வதக்கிடணும். ତେଲ ଟିକେ ପକେଇକି ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ସୋରିଷ ପକେଇ ଦେଇଛି, ଗୋଟେ ଶୁଖିଲା ଲଙ୍କା, ତିନିଟା ପିଆଜ ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ କାଚର ତେଲ ସବୁ ରଖିବା ପାଇଁ ଦୁଇଟା ବାଟଲ କିଣିଥିଲି ଅନଲାଇନରେ। ସେ ବାଟଲର କ୍ୟାପ୍ ନା ଏତେ ଲୁଜ୍, ଟିକେ ବି ୟୁଜ୍ ନାହିଁ। ଗୋଟେ ଲିଟର ପାଇଁ କିଣି ଦେଇଛି। ସବୁ ସେ ବାଟଲ ଦେଖିକି ବଢ଼ିଆ ଅଛି ବଢ଼ିଆ ଅଛି କହିକି କିଣି ଦେଉଛନ୍ତି। ଫିର୍ ବି ସେ ଲାକ୍ ସବ ଠିକ୍ ନାହିଁ, ଗୋଟେ ଭାଙ୍ଗିଗଲା ଆଉ ଗୋଟେ ନା ସେ ଲାଟ୍ ଲାକ୍ ନା ଟାଇଟ୍ ନାହିଁ, ସେମିତି ଖୋଲିକି ଆସୁଛି। ଏବେ ମୁଁ ୟୁଜ୍ କରୁଛି ନା ସେଟା ଡିମାର୍ଟରେ କିଣି ଦଉଛି। ପ୍ଲାଷ୍ଟିକ୍, ଫିର୍ ବି ପ୍ଲାଷ୍ଟିକ୍ ନା ଥିକ୍ ପ୍ଲାଷ୍ଟିକ୍ ଟାଇପ୍ର, ନର୍ମାଲ ଭଲ କ୍ୱାଲିଟି। ସେ ତେଲ ଏତେ ଟାଇଟ୍ରେ ବାନ୍ଧିବା ପାଇଁ ରଖିବା ପାଇଁ ବି ଅଛି। ସେଠି ଏତେ ଫ୍ରେଣ୍ଡଲି ଟାଇପ୍ର ଏମିତି ଆମ ତେଲ କେତେ ଦରକାର ସେମିତି କରେକ୍ଟରେ ପକେଇବା ପାଇଁ ବି ଅଛି। ସେ କାଚର କିଣିଲା ନା ଅନଲାଇନରେ ସେ ବଟଲ ନା ଏବେ ମନି ପ୍ଲାଣ୍ଟ ରଖିବ ଗଛ ରଖିବ ଷ୍ଟାଣ୍ଡ ହୋଇକି ଅଛି। மூணு தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். நம்ம ஒவ்வொன்றும் வந்து மற்றவங்கெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம வாங்கிடுறோம். வாங்கிட்டு உடனே காசு தான் வேஸ்ட் ஆகுது. ஒரு பொருள் யூஸ் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ண யாராவது ஒருத்தவங்க வாங்கினவங்க அந்த பொருளை பற்றி ஏதாவது ஒரு ரிவ்யூஸ் அப்டேட் பண்ணாங்கன்னா அதை நம்ம பார்த்துட்டு கூட ஓகே இது நல்லா இருக்குது, இது பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கி யூஸ் பண்ணலாம். அது இல்லாமையே சரி ரொம்ப ஸ்டைலாக இருக்குது, அவங்க வீட்டில் வச்சிருக்கிறத பார்த்துட்டு நம்ம ஆ இது யூஸ் பண்ணுறாங்களே ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிட்டோம்னா லாஸ்ட்டில் நம்ம காசுக்கு தான் பிடிச்ச வேணான்ற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டிருக்கேன் நான், ரெண்டு ஸ்பூன் தனியா பவுட்ரு போட்டிருக்கேன், கொஞ்சம் ஜீரக பவுட்ரு போட்டிருக்கேன். இதுக்கு கரம் மசாலா யூஸ் பண்ண வேணாம். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஃபுல்லாக கலர் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா மசாலா ஃபுல்லாக நல்லா வ ஃப்ரை பண்ணோம்। ஆல்ரெடி நம்ம காயெல்லாம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோன்றதுக்காக இதை முதல்ல நல்லா ஃப்ரை ஆச்சுன்னா அதுக்கப்புறம் மசாலா சேர்த்து ஃப்ரை பண்ணாவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு। ମୁଁ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ର ପକାଇ ଦେଉଛି, ଦୁଇଟା ସ୍ପୁନ୍ ଧନିଆ ପାଉଡ଼ର, ଆଉ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ନା ହଳଦୀ ପାଉଡ଼ର, ଆଉ ଗରମ ମସଲା ପାଉଡ଼ର ମିକ୍ସ କରୁନାହାନ୍ତି ଏ ପାଇଁ। ଆଉ ମିକ୍ସଡ குழம்பு மிளகாத்தூள் வச்சுன்னா ସେଇଟା ହାଫ୍ ସ୍ପୁନ୍ ଜିରା ପାଉଡ଼ର ପକେଇକି ଟିକେ ପାଣି ପକେଇକି ଭଲ ମସଲା ସ୍ମେଲ୍ ଛାଡ଼ିବା ଟାଇମ୍ ତକ୍ ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଆଉ ଅଲରେଡ଼ି ଭେଜିଟେବୁଲ୍ ସବ୍ ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛି, ସେଇଟା ପାଇଁ ଆଉ ଥରେ ଏ ଭିତରେ ଏବେ ପକେଇକି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ଆଉ ମସଲାର ସ୍ମେଲ୍ ସବ୍ ଟିକେ କମ୍ ତେଲରେ ଭଲ ଫ୍ରାଏ ହେବା ପାଇଁ ଆଉ ଟିକେ ପାଣି ପକେଇକି ମୁଁ ଫ୍ରାଏ କରୁଛି। ସେ ଟିକେ ପାଣି କ'ଣ ପାଇଁ ପକେଇ ଦଉଛି ନା ସେ କଲର୍ ବଢ଼ିଆ ଆସିବ ସେଇଥିପାଇଁ। மசாலா ஃபுல்லாக ஃப்ரை ஆயிடுச்சு। நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு எறா குழம்பு வச்சோம்னா நம்ம முருங்கைக்காய் கத்திரிக்காயெல்லாம் போட்டுட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி குழம்பு வைப்போம். அதே மாதிரி தான் இது. ஆனால் என்னன்னா தேங்காய் ஊற்ற மாட்டோம். எல்லா வெஜிடபிளும் கொஞ்சம் எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் மசாலா மட்டும் கொஞ்சம் மாற்றி போட்டிருக்கோம். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மசாலாவோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்மளது வந்து புளியும் சேர்ப்போங்க. அந்த புளி சேர்க்கறதால வந்துட்டு குழம்போடது வந்து புளிப்பு கொஞ்சம் இருக்கும். இதில் வந்து வெறும் தக்காளி மட்டும்ன்றதால புளிப்பு டேஸ்ட் ஜாஸ்தியாக இருக்காது. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தமிழ்நாடுனா ଚିଙ୍ଗୁଡ଼ି ତରକାରୀ ସବୁ ଭେଜିଟେବୁଲ୍ ପକେଇ କରିବା ତରକାରୀ ନା ଇମଲି ପକିବ ଟିକେ ଆଉ ନଡ଼ିଆ ପେଷ୍ଟ କରିକି ପକେଇକି କରିବ, ସେଇଟା ଅଲରେଡ଼ି ମୁଁ ୟୁଟ୍ୟୁବ୍ ଚ୍ୟାନେଲ୍ ଅପଲୋଡ଼ କରିକି ଅଛି। ସେଇଟା ଟିକେ ଅଲଗାଟା ଟେଷ୍ଟ ରହିବ, ଏ ଏ ଟିକେ ଅଲଗାଟା ଟେଷ୍ଟ ରହିବ ନା। எல்லா வெஜிடபிளும் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சது இப்போ இது கூட சேர்த்தாச்சு. எறா இது வரைக்கும் நான் சேர்க்கவே இல்லை. ଚିଙ୍ଗୁଡ଼ି வந்து ஆல்ரெடி க்ளீன் କରିକି ହଳଦୀ ପକେଇକି ରଖୁଛି। ମୁଁ ଚିଙ୍ଗୁଡ଼ି ଫ୍ରାଏ କରିକି ଏ ଭିତରେ ମିକ୍ସ କରିବ ନାହିଁ, କଞ୍ଚା ଚିଙ୍ଗୁଡ଼ି ସେମିତି ମିକ୍ସ କରିବ। வந்துட்டு ஒரிசால வந்துட்டு நீங்கள் மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா நண்டு கூட சும்மா ஃப்ரை பண்ணிட்டு தான் குழம்பு வைப்பாங்க. மீனும் அது மாதிரி கொ குழம்பு மீனை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டு தான் குழம்பே செய்வாங்க. பச்சையாக போட்டு செய்யவே மாட்டாங்க. நான் வந்துட்டு எறாவை நான் பச்சையாக தான் போட்டிருக்கேன். அவங்க வந்து அந்த எறா கூட கொஞ்சம் மஞ்சள் உப்பு போட்டு ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும். ஆனால் ஒரே மாதிரி இல்லாமல் அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகும். ஆனால் குக்கிங் மெத்தடெல்லாம் சேம்ன்ற மாதிரி தான் இருக்குது. ଏବେ ହାଇଦ୍ରାବାଦରେ ଏତେ ଗରମ ଅଛି, କମ୍ପେୟାର କରିବା ଟାଇମ୍ରେ ଫିଫ୍ଟି ପରସେଣ୍ଟ ବୋଲୋ। ଚେନ୍ନାଇରେ ବେଶୀ ଗରମ, ହାଇଦ୍ରାବାଦ ଟିକେ କମ୍ ଅଛି। ଆଉ ପିଲାମାନଙ୍କ ସ୍କୁଲ ବି ହାଫ୍ ଡେ ଷ୍ଟାର୍ଟ ହେଇଗଲା। ଚିଙ୍ଗୁଡ଼ି ସବୁ ଏବେ ମିକ୍ସ କରୁଛି। ମୁଁ ଚିଙ୍ଗୁଡ଼ିର ମୁଣ୍ଡ ସବୁ କିଛି ପକେଇନାହାନ୍ତି। ଏ எறா வந்து இப்போ நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் எண்ணெயில எல்லாம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் சுடு தண்ணி நம்ம ஊற்றி ரொம்ப தண்ணியாக கிரேவியாக இல்லாமல் நார்மல் கிரேவியாக இருக்கிற மாதிரி செய்யணும் இந்த இது. ଆଉ ଚିଙ୍ଗୁଡ଼ି ଟିକେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର, ବେଶୀ ପାଣିଆ ଟାଇପ୍ର ଝୋଳ କରିବ ନାହିଁ, ସେମି ଗ୍ରେଭି ଟାଇପ୍ର। ଅଲରେଡ଼ି ସାଇଡ଼୍ ବାଇ ସାଇଡ଼୍ର ପାଣି ନା ସେଇଟା ବଏଲ୍ କରିକି ରଖିଛି ମୁଁ।
ଆଉ ପିଲାମାନଙ୍କ ସ୍କୁଲ ବି ଗୋଟେ ଟାଇମ୍ ନାହିଁ। ମୋର ଝିଅକୁ ଗୋଟେ ଟାଇମ୍, ପୁଅକୁ ଗୋଟେ ଟାଇମ୍। ମୁଁ କେତେ ଟାଇମ୍ ତାଙ୍କୁ ଡ୍ରପ୍ କରିବା ପାଇଁ, ଡ୍ରପ୍ କରିକି ତାଙ୍କ ଯିବ ଅଫିସକୁ, ନେଇକି ଆସିବା ପାଇଁ ମୁଁ ଯିବା ପାଇଁ ଦରକାର। ବେଶୀ ଗରମ ଅଛି ଆଉ ହାଇଦ୍ରାବାଦରେ ଟ୍ରାଫିକ୍ ନା ବେଶୀ ଅଛି। ଆମ ଗୋଟେ ଗୋଟେ ଜାଗାରେ ୱେଟ୍ କରିକି ଯିବା ପାଇଁ ଠିକ୍ ଅଛି। ମୋତେ ରୋଡ଼ ରାସ୍ତା ସବ ଟିକେ କନଫ୍ୟୁଜନ୍ ଅଛି। ମାକ୍ସିମମ୍ ୱାନ୍ ମନ୍ଥ ନାହିଁ ତ ଫିଫ୍ଟିନ୍ ଡେଜ୍ରେ ଟିକେ ଶିଖିବା ପାଇଁ ଟ୍ରାଏ କରିବ। କ'ଣ ପାଇଁ ନା ମୋତେ ରାସ୍ତା ସବ ଗୋଟେ ଟାଇମ୍ ଦେଖିବ ତ ମୋତେ ମେମୋରିରେ ରହିବ ନାହିଁ। ଆଉଥରେ ଆଉଥରେ ସେମ୍ ଜାଗାରେ ଯିବ ତ ଆମେ ଜାଣିପଡ଼ିବ ସେମିତି କ୍ୟାରେକ୍ଟର ମୋର କ୍ୟାରେକ୍ଟର। ସେଇଟା ପାଇଁ ଟିକେ ଡିଫିକଲ୍ଟ ଅଛି। ଫିର୍ ବି ଟ୍ରାଏ କରିବ ତ ସବୁ ଶିଖିପାରିବ, କିଛି ପ୍ରୋବ୍ଲେମ୍ ନାହିଁ।
ଚିଙ୍ଗୁଡ଼ି ତରକାରୀ।
ଲାଷ୍ଟରେ ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ ଟିକେ ପକେଇ ଦେଇଛି। எறாலாம் போட்டு சுடு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சாச்சு. லாஸ்ட்டாக நம்ம வெங்காயத்தாள் இருக்குல்ல, அதை கட் பண்ணி போட்டோம்னா அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் வெங்காயத்தாள் கிடச்சிதுன்னா நீங்கள் எல்லா குழம்புல கூட யூஸ் பண்ணலாம். ஏன்னா அது ரொம்ப நல்லது, ஹெல்த்துக்கும் நல்லது. எந்த வெஜிடபிள் கிடைக்குதோ சீசன் வெஜிடபிள் நம்ம நம்ம சாப்பிடணும்னா அதுதான் ரொம்ப நல்லது. சீசன் ஃப்ரூட்ஸும் வர்ற ஃப்ரூட்ஸ் எல்லாமே அவாய்ட் பண்ணாமல் சாப்பிட்ற சாப்பிட்ற மாதிரி பாருங்கள். என்னோட சேனல் வந்து இப்போ இன்ஸ்டாகிராம்லேயும் நிறைய அப்டேட் பண்ணுறேன். ப்ளீஸ் நீங்கள் யூடியூப் பார்க்குற என்னோட சேனல் பார்க்குறவங்க ப்ளீஸ் என்னோட Vanakkam Odisha இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். ମୋର ୟୁଟ୍ୟୁବ୍ ଚ୍ୟାନେଲ୍ରେ ମୁଁ କ'ଣ ଅପଡ଼େଟ୍ କରୁଛି ନା ସେଇଟା ଟିକେ ଡିଫରେଣ୍ଟରେ ମୋର ଇନଷ୍ଟାଗ୍ରାମରେ ବି ଅପଡ଼େଟ୍ କରୁଛି। ମୋର ୟୁଟ୍ୟୁବ୍ ଚ୍ୟାନେଲ୍ ଫଲୋ କରିବ ଭିଉଅର୍ସ ନା ଟିକେ ମୋତେ ଇନଷ୍ଟାଗ୍ରାମ ବି Vanakkam Odisha ନା ସେଇଟା ବି ଟିକେ ଫଲୋ କରିବ। ଆଉ ମୋର କୁକିଂ ଷ୍ଟାଇଲ୍ ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। ଆମ ପୋଇ ଚିଙ୍ଗୁଡ଼ି ତରକାରୀ ରେଡ଼ି ହେଇଗଲା। ଆପଣମାନଙ୍କର କ'ଣ ଆଜି ଲଞ୍ଚ ଚାଲୁଛି ସେଇଟା ବି କମେଣ୍ଟରେ କୁହନ୍ତୁ। ଶୁଣିକି ସେମିତି ଗୋଟେ ଡିଶ୍ ଅଛି କହିକି ମୁଁ ବି ଟ୍ରାଏ କରିବ ନେକ୍ସଟ ଅପଡେଟ୍ କରିବା ପାଇଁ। என்னோட குக்கிங் ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னைக்கு நீங்கள் லஞ்சில் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்றதும் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு மாதிரி ஒரிசால ஏதாவது குக்கிங் உங்களுக்கு தெரியணுமா அதையும் கமெண்ட் பண்ணீங்களன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணுறேன். என்னோட ப எங்களோட பசங்களோட கிளாஸ் வந்து டுவெல் தேர்ட்டிக்கே முடிஞ்சிச்சு. அவங்களுக்கு வந்தாச்சு. அவங்களோட லஞ்ச் தான் நான் சர்வ் பண்ணின்னு இருக்கேன். என் பொண்ணு நான்வெஜ் சாப்பிட மாட்டா, அதனால அவளுக்கு வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணியிருக்கேன் சாப்பாடு. என் பையனுக்கு வந்து அந்த குழம்போட சேர்த்து நான் இதை சர்வ் பண்ணுறேன். இந்த பொய் இது வந்து ஒரியால என்னன்னு சொல்லுவாங்கன்னா பொய் தொரக்க பொய் சிங்குடி தொரக்காரி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து எறா குழம்புன்னு சொல்கிறோம். அந்த பசலைக்கீரை போட்டிருக்கிறதால பொய் சிங்குடி தொரக்காரி அப்போ நான் மனுப்பேன்.